உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பர்களே. நான் தற்போது விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் மீனராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் 16 டிசம்பர் 2025 செவ்வாய்க்கிழமை 4:17 AM முதல் 14 ஜனவரி 2026 புதன்கிழமை மாலை 3:05 PM வரை. என்ன மீனராசி அன்பர்கள் என்னத்தை சொல்றது? தலைமுறை வாழ்க்கையில் இருக்கிறீங்க நீங்க. ஏழரை நாள் சனியில் வேற இருக்கிறீங்க. தலைமறைவு வாழ்க்கை சாமி. செக் பவுன்ஸ் கேஸில் தூக்கி உள்ள வச்சிட போறான் சாமி. ஆன்டிசிபேட்டரி பேல முதல்ல போய் எடு. தலையில் 1.5 டன் வெயிட் இல்லை சாமி, 1.5 டன் வெயிட் இல்லை, 1500 டன். ஒரு டன்னே 1000 கிலோ, 15,000 கிலோ வெயிட் தலையில் இருக்குது. 1500 டன் வெயிட் இருக்குது தலையில். அப்படி இருக்குது. நீங்களும் 100 கிலோ தாங்க முடியுமா? கழுத்து உடைஞ்சிட போகுது. எச்சரிக்கையாக இருங்க. பயமுறுத்துறா நினைக்கக்கூடாது, யதார்த்தத்தை சொல்கிறேன். ரைட். பிறகு பிள்ளைகளை இந்த மாதம் ஏதோ ஒரு ஆவி பிடிச்சி ஆட்டுது, எச்சரிக்கையாக பார்த்துங்க. இந்த மாதம் பிறக்கும் போது அசிங்க அவமானம் மானபங்கம் செக் சுர விட்டுலாயான்ற அளவுக்கு ஒரு அவமானம் வருது. யாரால வருது? வரவுக்கு மீறி செலவு செஞ்சதுனால வருது, உங்களால் வருது, குடும்பத்தாரால் வருது. பிறகு ஞானமாக கடன் வாங்கலான்னு பிளான் பண்ணுறீங்க. ஒரு பெரிய மனிதர், ஒரு வியாபாரி, ஒரு சகோதரியை போல நீங்கள் பாவிக்கிறவங்க கிட்ட இருந்து ஒரு பொருள் உதவி வருது, வாங்கிக்கிங்க. தொழில் பழைய பத்தி எரியுது, நல்லது தானங்க பத்தி எரிஞ்சா. அந்த பத்தி எரியுறது இல்லை, இது வேற பத்தி எரியுறது, நஷ்ட பத்தி எரியுறது, வரவுக்கு மீறி செலவு முன்னாடியே சொன்னேன். இப்படித்தான் இந்த மாதமே இருக்குது சுவாமி. வேலை மட்டும் கூப்பிடுறான், கூலி கொடுக்க மாட்டேன்றான். அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல செய்தி வருது. பிள்ளைகளுடைய கல்வியில் கொஞ்சம் மந்தம் வருது. ஹெல்த்தை வந்து எச்சரிக்கையாக பார்த்துக்குங்க. பிள்ளைகளுக்கு ஏதாவது பாலியல் உணர்வு அந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதம் வரலாம். உங்களுக்கு யார் மூஞ்சியும் பார்க்க பிடிக்கல, பிள்ளைய பார்க்க பிடிக்கல, பொண்டாட்டியை பார்க்க முடியல, அம்மாவை பார்க்க முடியல, அப்பாவை பார்க்க முடியல, கடவுளை பார்க்க முடியல, கோயிலுக்கு போக பிடிக்கலன்னா பார்த்துங்க. தனிமை, தனிமை, தனிமை. சமூகத்திலிருந்து அப்படியே உங்களை வந்து இது பண்ணிக்கிட்டீங்க, நீங்கள் ஒதுக்கிக்கிட்டீங்க, நீங்கள் உங்களை தனிமைப்படுத்திக்கிட்டீங்க. நீங்கள் கடந்த அக்டோபர் 17 முதல் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரலாம். அதாவது 17 அக்டோபர் 2025 முதல் 11 நவம்பர் 2025 வரலாம். இந்த காலகட்டம் கொஞ்சம் பணம் வர வந்தது, அது பொறுக்கல. 11 நவம்பர் 2025 அதுவும் ஸ்டாப் ஆகி போச்சு. 11 நவம்பர் 2025 ஸ்டாப் ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருந்தது. இப்போ டிசம்பர் 5 2025 மொத்தமாக ஸ்டாப் ஆகி போச்சு. மீண்டும் பழைய குருடி கதவை திரடி, ஓல்டு பிளைண்ட் ஓப்பன் the டோர்ன்ற மாதிரி இருக்குது. பிறகு என்ன பண்ணுன்னு தெரியல, எல்லா கதவும் சாத்தப்பட்ட நிலையில் எங்கேயாவது வந்து ஊரை விட்டு ஓடிடலாமா குடும்பத்தோடு நினைக்கிறீங்க. மேற்கொண்டு இளைஞர்களாக இருந்தால் கல்வி தடை, வாலிபிகளாக இருந்தாலும் கல்வி தடை இந்த மாதம் உண்டு. தொழிலில் பலவிதமான முயற்சி, நூதனமான முயற்சி, பெரிய மனிதருடைய ஆதரவு, வருது, பணமும் தராங்க, ஆனாலும் நட்டமாகுது. 20 டிசம்பர் 2025 முதல் 12 ஜனவரி 2026 ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வருது. 6ன்ற தொகை 600, 6000, 60,000, 15,000, 24,000 அப்படி நல்ல பணயோக ஜாதகம் வந்து 6 லட்சம் கூட வந்துடும், 60 லட்சம் கூட வந்துடும், 6 கோடி கூட வந்துடும். அது பணயோக ஜாதகமாக இருக்கணும். அது உங்கள் ஜாதகம் பணயோக ஜாதகமானு பார்த்து தெரிஞ்சுக்கிங்க ஒரு தெளிவான ஜோசியர்கிட்ட. ரைட், இப்போ பலனை மட்டும் கேட்டுக்குங்க. பிறகு 29 அக்டோபர் 2025 முதல் 12 ஜனவரி 2026க்குள்ள ஷேர் பிசினஸ் பண்ண அம்புட்டு காசும் போயிடும். பண்ணக்கூடாது, கூடாது, கூடாது, படாது, படாது, படாது. தாயின் உடல்நலம் கெடும், மனைவியின் உடல்நலம் கெடும். அதுக்கும் வந்து பணம் எடுத்து வச்சுக்கிங்க செலவுக்கு. மெடிக்ளைம் பாலிசி ஃபேமிலிக்கே போட்டு வச்சுக்கிங்க. பிறகு இந்த மாதம் ஆரம்பித்த 16ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 + 2 5 5 நாள் விட்டுருங்க. 21ஆம் தேதியிலிருந்து ஒரு 5 நாட்கள் பணம் வருது சாமி. மொத்தம் 5 தொகை வருது சாமி. நோட் பண்ணு சாமி. முதல் தொகை 7 என்ற நம்பர்ல, அடுத்தது 6 என்ற நம்பர்ல, அடுத்தது 1 என்ற நம்பர்ல, அடுத்தது 2 என்ற நம்பர்ல, அடுத்தது 9 என்ற நம்பர்ல, இப்படி 5 தொகை வருது. 21 டிசம்பர் 2025 முதல் 5 நாள் வருது. 22, 23, 24, 25, 26 வரல வருது. ரைட், அதுதான் இந்த மாச செலவுக்கு வச்சுக்கிங்க, ஆறுதல் பரிசு என்று கூறி கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக நான் உங்களுக்கு பண வரவு நாட்களையும் சந்திராஷ்டம நாட்களையும் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கு மீனராசி அன்பர்களுக்கு தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கடந்த நிகழ் எதிர்காலங்களை கூறினேன். கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக நான் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களை தருகிறேன். இந்த சந்திராஷ்டம நாட்கள் நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருக்கும் நாட்களில் எந்த புது முயற்சியும் சுப காரியங்களும் செய்யக்கூடாது. மேலும் அன்றைய தினம் சண்டை வரும், அசிங்கம் வரும், அவமானம் வரும், நோய் வரும். எச்சரிக்கையாக இருந்து இந்த நாட்களில் எந்த புது முயற்சிகளையும் புது வியாபாரங்களையும் தொடங்காமல் இருந்தால் நல்லது. தொடங்கினால் பிற்காலத்தில் அது நட்டமாகிவிடும். நான் கடந்த 10 வருடங்களுக்கும் மேலாக உங்களுக்கு பிரதி மாதம் பணவரவு நாட்கள் தருகிறேன். அதை எப்படி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால், உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் தற்காலத்தில் கேந்திர கோணாதிபதி திசைகள் ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட 15 ஆங்கிளில் நிலைகளில் பலம் பெற்று நடந்தால் மட்டுமே தேவைக்கு அதிகமான பணம் வரும். பலவீனமாக 15 நிலைகளில் 5 நிலைகளில் மட்டுமே பலம் இருந்து 10 நிலைகளில் பலவீனம் இருந்தால் தேவைக்கு ஏற்ப மட்டுமே வரும். அது கூட இல்லை என்றால் தேவைக்கு மிக மிக குறைவாக வரும். இந்த திசை இல்லாமல் வேறு எந்த திசை உங்கள் ஜாதகத்தில் நடந்தாலும். நன்றி, வணக்கம். இந்த மாதத்தில் சொல்லப்பட்ட ராசி பலன்கள் பலிக்கவில்லை என்று காலங்காலமாக புலம்புவதை விட நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதற்கான யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா, தகுதி இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டு வந்து இந்த மாத ராசி பலன்களை பார்த்தால் எந்த மாதத்திலும் நீங்கள் நினைத்தது நடக்குமா நடக்காதா என்பதை உங்கள் ஜாதகத்தில் இருப்பதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதனால் உங்கள் புலம்பலை தவிர்க்கலாம்.
12 லக்னங்களில் ராசிகளில் பிறந்த ஒவ்வொரு தனி மனிதனின் சுய ஜாதகத்திற்கென்று ஒரு தெய்வம் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வமாக வரும். அந்த தெய்வ டாலரின் பிம்பத்தின் பின்புறத்தில் அணிபவர்களின் ஜாதகத்திற்குரிய அதிர்ஷ்டத்தை அளிக்கக்கூடிய 4 வித ரத்தினங்கள் மூலிகை கலந்ததை பதித்து நெஞ்சுக்குழியில் அந்த ரத்தினங்கள் பதியும்படி அணிய வேண்டும். அப்படி அணிவதால் மட்டுமே அந்த ஜாதகத்தின் தோஷம் நீங்கும் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் மிகவும் பழமையான ஜோதிட நூலான சாராவளி கூறுகிறது. இந்த நூலை எழுதியவர் ஸ்ரீ கல்யாணவர்மனார் ஆவார். அந்த நூலின் ஆதாரத்தின்படிதான் இந்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் Jothida Sathguruji Mehro அவர்களால் செய்து தரப்படுகிறது. ஆதாரம் நூல் சாராவளி, இயற்றியவர் ஸ்ரீ கல்யாணவர்மனார். தமிழில் பக்கம் 12. ஜென்ம லக்ன ராசியினுடைய நிறத்தை அனுசரித்துத்தான் அந்த ராசி அதிபர்களின் பிரதிமை பிம்பங்களை செய்து பூஜிக்க வேண்டும். அப்படி செய்து பூஜித்தாரேயானால் அசுரர்களை இந்திரனின் சைன்யங்கள் வென்றது போல சத்ருக்களை சீக்கிரத்தில் ஜெயிப்பார்கள். அதன் மூலம் அவர்கள் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவார்கள் என்று மேற்படி ஜோதிட நூல் கூறுகிறது. சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 9840957612. Website www.srimehru.org.